சின்னத்திரை நடிகை சபர்னா திடீர்னு தற்கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் இப்போ கோலிவுட்லயும் சின்னத்திரை நடிகர்கள் கிட்டையும் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சன் மியூசிக் விஜேவா தன்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ண சபர்னா தெலுங்குலயும் ஆங்கரா இருந்திருக்காங்க. மலையாளம்லயும் நிறைய சீரியல்ஸ், மூவிஸ்ல எல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் ரீசெண்டா இவங்க விஷால் நடிப்புல வெளியான பூஜை படத்துல ஸ்ருதிஹாசனோட ஃப்ரெண்டாவும் நடிச்சிருந்தாங்க. தமிழ் சீரியல்ஸ்ல இவங்களை நம்ம நிறைய பார்த்திருப்போம். ரொம்ப ஒரு அழகான ஆக்டிங் கொடுக்கக்கூடிய நடிகை இவங்க. சோ இவங்க வந்து திடீர்னு அவங்க வீட்டுல கையறுத்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. மூணு நாளைக்கு முன்னாடி தற்கொலை செஞ்சுட்டது யாருக்குமே தெரியல. திடீர்னு அந்த வீட்டுல இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வர அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அண்ட் போலீஸ் வந்து பார்த்தப்போ சபர்ணாவோட உடல் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்ஸ்லயும் அண்ட் அவங்க வந்து தற்கொலை செஞ்சு இறந்திருக்காங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. சோ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சின்ன திரை கலைஞர்களோட தற்கொலை அப்படின்னு பார்க்கும்போது இது நாலாவது தற்கொலை அப்படின்னு நினைக்கிறேன். சோ இதுக்கு முன்னாடி இந்த வருஷத்துல ஏகப்பட்ட தற்கொலைகள் இருந்தது. இப்போ மறுபடியும் சபர்னா ஒரு ஃபேமஸான ஆக்டரா இருக்கவங்க, இப்ப இவங்களோட தற்கொலை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ் கிட்ட ஒரு பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.